அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பொதுவாகவே அரிசியை வச்சு நம்ம பொங்கல் செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவலை வச்சு சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு பவுல் இல்லைன்னா கப்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு கப்பையே நீங்கள் மெஷர்மெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, தூசியாக இருக்கும். அவல் ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, வெறும் 10 மினிட்ஸ் போதும். இப்போ இந்த தண்ணியை இருத்துட்டு நம்ம வச்சாலே அந்த ஈரத்தன்மையிலேயே அது ஊறிடும், இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம வெல்லம் கரைச்சிக்கிடலாம். ஒரு கப் அவலுக்கு 3/4 கப் வெல்லம் எடுத்திருக்கேன் நான். 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பாயில் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை கரைச்சா போதும். இப்போ கரைஞ்சிருச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாயில் 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அவலில் நான் அதில் 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடலாம். தண்ணி சேர்த்து நல்லா வேகிற அளவுக்கு அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஊற வச்ச அவலையும் இது கூட சேர்த்துடலாம். இந்த தண்ணியே போதுங்க, நம்ம எக்ஸஸாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த அவலை குக் பண்ணிக்கிடலாம். அவல் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஆல்ரெடி ஊறின அவலுங்கிறனால ஒரு 5 மினிட்ஸ்லேயே குக் ஆயிரும். அவ்வளோதாங்க, 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தையும் இது கூட சேர்த்துடலாம். இந்த வெல்லமே நமக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும், எக்ஸஸாக எதுவும் சேர்க்க தேவையில்லை. சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுடலாம். இதில் வாசத்துக்கு 1/2 டீஸ்பூன் கார்டமன் பவுடர், 1/2 டீஸ்பூன் உப்பு. உப்பு சேர்த்தது நான் ஷூட் பண்ணேன், ஆனால் அது மிஸ் ஆயிடுச்சு. ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம 1/2 டீஸ்பூன் உப்பு கம்பல்சரி சேர்க்கணும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி போதும், கரெக்டாக இருக்கும். இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு இந்த ஸ்வீட் பொங்கலை நம்ம தாளிச்சிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய், இதில் கொஞ்சம் முந்திரி கிஸ்மிஸ் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதை பொங்கலோடு சேர்த்துடலாம். தாளித்து அந்த பொங்கலோடு சேர்த்தவுன்னா கமகமன் இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான சர்க்கரை அவல் பொங்கல் நமக்கு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், ஈஸியாக நம்ம தயார் பண்ணிடலாம்.
அவல் வெல்லம் வச்சு பண்ணனால எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. போக போக நமக்கு இறுக்கம் கொடுத்துரும். நெய்யோடு சாப்பிட்றதுக்கு அந்த வாசத்தோடு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.